தண்ணியே இல்லாத காட்டில் வீட்டுமனை, 80 கிலோமீட்டர் தூரத்தில் அரசு வேலை. திமுக அரசு கொடுத்ததை திருப்பி கொடுத்த ajithkumar சகோதரர். வணக்கம் நண்பர்களே. மடப்புரம் கோவில் காவலாளி ajithkumar ஐ தனிப்படை போலீஸ் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் அந்த விவகாரத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அடுத்த நாளே mk.stalin திமுக அமைச்சர் பெரிய கருப்பனை அந்த ajithkumar வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அப்போது அவர்களுக்கு திமுக சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்கியதோடு ajithkumar சகோதரர் நவீன்குமாருக்கு அரசு வேலை மற்றும் அவர்கள் குடும்பத்திற்கு இலவச வீட்டு மனை பட்டாவும் வழங்கினார்கள். ஆனால் இப்போது திமுக அரசு கொடுத்த அரசு வேலை மற்றும் வீட்டு மனை பட்டாவில் தங்களுக்கு திருப்தி இல்லை என்று ajithkumarஇன் தம்பி நவீன்குமார் கூறியுள்ளார். அதோடு அரசு வேலை என்பது எங்கள் வீட்டிலிருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் கொடுத்திருக்கிறீர்கள். அதே மாதிரி 3 சென்ட் நிலத்தை தண்ணியே இல்லாத ஒரு காட்டுப்பகுதியில் கொடுத்துள்ளார்கள். இந்த இரண்டும் எங்களுக்கு எந்த வகையிலும் பயன்படாது. அதனால் இந்த இரண்டையும் மாற்றி எங்களுக்கு பயன்படும் வகையில் தருமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் திமுக அரசு இத்தனை வேகத்தில் அந்த குடும்பத்திற்கு உதவி செய்கிறார்களே என்று அனைவருமே ஆச்சரியப்பட்ட நிலையில் தற்போது அது அவர்களுக்கு துளியும் பயன்படாத வகையில் தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் மடப்புரம் கோவில் காவலாளி ajithkumar Nikita என்கிற பெண்ணின் காருக்குள் இருந்து 9.5 சவரன் நகை எடுத்து விட்டதாக கூறப்பட்ட நிலையில் உண்மையிலேயே அந்த காருக்குள் நகை இருந்ததா, அதை ajithkumar திருடினாரா, இப்போது அந்த நகை எங்கே போனது என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் சமீப காலமாக காவல்துறையினர் அரசு வேலைக்கான சம்பளத்துடன் லட்ச லட்சமாக மாமூல் சம்பாதிக்கிறார்கள். பல செயின் நகை திருடர்களிடமிருந்து அபகரிக்கும் நகையை முழுசாக நகையை பறிகொடுத்தவர்களுக்கு மீட்டுக் கொடுப்பதில்லை. அந்த திருடர்களிடமிருந்து அதை கைப்பற்றினாலும் கணிசமான நகையை தங்கள் அபேஸ் பண்ணிவிட்டு மீதியை தான் கொடுப்பார்கள். அப்படி இருக்கும்போது ajithkumar திருடிவிட்டதாக கூறும் அந்த நகை எங்கே போனது, அதை போலீசாரை கைப்பற்றி விட்டார்களா என்று பலரும் சோசியல் மீடியாவில் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இப்படியான நிலையில் இன்று ajithkumar மரண வழக்கு விசாரணை மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜான் சுந்தர்லால் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அப்போது தமிழக அரசு தரப்பிலிருந்து போலீஸ் விசாரணையில் மரணமடைந்த இளைஞரின் வழக்கு தற்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டுவிட்டது என்று தெரிவித்தார்கள். அதையடுத்து நீதிபதி ajithkumarஇன் இந்த மரண வழக்கை மதுரை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து கவனிக்கும். அதோடு சிபிஐ இன்னும் ஒரே வாரத்தில் இது குறித்த விசாரணைக்கான அதிகாரிகளை நியமிக்க வேண்டும். அந்த அதிகாரிகள் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள்.
மேலும் காவல்துறை என்பது மக்களின் நம்பிக்கையை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. காவல்துறை மக்களின் நண்பன் என்று சொல்லிக்கொண்டு மக்கள் காவல்துறையை எதிரியாக நினைக்கும் அளவுக்கு செயல்படக்கூடாது. அதோடு குற்றவாளிகளை பிடிப்பது மட்டுமே அவர்களது வேலை. அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் என்பதை காவல்துறையினர் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இந்த ajithkumar விவகாரத்தில் அவரை கைது மட்டுமே செய்ய வேண்டிய காவல்துறையினர் அடித்து கொலை செய்துள்ளார்கள். இது மிகப்பெரிய குற்ற செயலாகும். காவல்துறையினர் தங்களது வரம்பை மீறி செயல்படுகிறார்கள் என்பதையே இது உறுதிப்படுத்துகிறது. அதனால் இனிவரும் காலங்களில் இதுபோன்று காவல்துறையில் எந்த ஒரு மரணமும் நடைபெறக்கூடாது. மேலதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து காவலர்களை சரியான முறையில் வழிநடத்த வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு ஒரு அறிவுரை வழங்கியிருக்கிறது. அதோடு கோவில் காவலாளி ajithkumarஐ தாக்கிய போலீசார் அந்த கோவில் சிசிடிவி கேமராக்களை எடுத்துச் சென்ற பதிவுகளை அழித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி ajithkumarஇன் உடலை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு எடுத்துச் சென்ற போது காயங்களை மறைக்குமாறு மிரட்டியுள்ளார். அதோடு இதை பெருசுபடுத்த வேண்டாம் என்று சொல்லி அந்த ajithkumarஇன் குடும்பத்தினருக்கும் அதிக பணம் தருவதாக கட்ட பஞ்சாயத்து செய்துள்ளார்கள். இதுபோன்ற மனித உரிமைக்கு எதிரான சட்டவிரோத செயல்களில் காவல்துறை ஈடுபடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படி உண்மையை தெரிவிக்க வேண்டிய காவல்துறையினரை நாங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக சிசிடிவி கேமரா ஆதாரங்களை அழித்திருப்பது அவர்களது மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்துகிறது. இந்த விவகாரத்தில் உடனடியாக அதில் சம்பந்தப்பட்ட 6 போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக டிஜிபி sankar jiwal தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து நடைமுறைகளும் நியாயமாக வெளிப்படைத்தன்மையுடன் பின்பற்றியிருப்பதாக கூறுகிறார். அப்படியென்றால் மடப்புரம் கோவில் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை அவர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அதில் பதிவான காட்சிகளை அழித்திருப்பதிலிருந்தே இந்த விவகாரத்தில் காவல்துறை குற்றம் செய்திருப்பது உறுதியாகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி காவல்துறை பாரபட்சம் இல்லாமல் செயல்பட்டிருப்பதாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று டிஜிபி sankar jiwal வெளியிட்ட அறிக்கையை குற்றம் சாட்டியுள்ளது மதுரை உயர்நீதிமன்றம். அதோடு ajithkumar மீது thirupuvanam காவல் நிலையத்தில் நகை திருடு போய்விட்டதாக புகார் கொடுத்துள்ள நிலையில் அவரிடத்தில் டார்ச்சர் செய்து விசாரிக்க அழுத்தம் கொடுத்த IAS அதிகாரி யார் என்பதை சிபிஐ தங்களது அறிக்கையில் தெரிவிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ajithkumar சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு விசாரணை அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்குள் முழு அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதால் அடுத்தடுத்த விசாரணை சூடுபிடிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் இதில் சம்பந்தப்பட்ட நிகிதா உடனடியாக விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார் என்பது உறுதியாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, காவல்துறையின் காட்டுமிராண்டித்தனம். mk.stalin Shankar ஜிவாலை விசாரிக்க உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு தாக்கல். மடப்புரம் கோவில் காவலாளி ajithkumar மரண வழக்கை விசாரிக்க சிபிஐக்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த நிலையில் அது குறித்த வழக்கு இன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது இன்னும் ஒரு மாதத்திற்குள் விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் சிபிஐ தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததில் இந்த ajithkumarஓடு சேர்த்து 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளது.
குறிப்பாக கடந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில் இந்த அளவுக்கு காவல்துறை செயல்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin அதற்கு எதிராக எத்தகைய நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று பார்த்தால் எதுவுமே இல்லை. இப்போது கூட இந்த விவகாரத்தில் காவல்துறைக்கு முதலமைச்சர் mk.stalin ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. அந்த அளவுக்கு காவல்துறையின் செயல்பாடுகளை அவர் அங்கீகரிப்பது போலவே தெரிகிறது. அதனால் இந்த வழக்கில் தமிழக முதலமைச்சர் மட்டுமின்றி தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலையும் அழைத்து நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது நீதிபதி SM Subramaniam கூறுகையில், தற்போது இந்த வழக்கு சிபிஐக்கு முழுமையாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் அடுத்தபடியாக இதில் சம்பந்தப்பட்ட அனைவரிடத்திலும் அவர்கள் விசாரணை நடத்துவார்கள். அந்த ajithkumar மீது புகார் அளித்த நிகிதா தொடங்கி அவர் மீது நடவடிக்கை எடுத்த தனிப்படை போலீசார் மட்டுமின்றி இந்த காவல்துறை யாருடைய கண்காணிப்பில் எல்லாம் இருக்கிறதோ அவர்களிடத்திலும் விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்வார்கள். அதன் பிறகு அந்த வழக்கை ஆராய்ந்து முதலமைச்சர் mk.stalin, DGP sankar jiwal ஆகியோரிடத்தில் விசாரணை நடத்த வேண்டிய தேவை ஏற்படும் பட்சத்தில் அவர்களையும் நீதிமன்றத்தை அழைத்து கண்டிப்பாக விசாரிப்போம். அதோடு திமுக ஆட்சியில் இது 24வது லாக்அப் மரணம் என்பதால் இனிமேலும் இதுபோன்ற சம்பவங்கள் தொடரக்கூடாது என்பதற்காக கண்டிப்பாக இது சம்பந்தமான முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினிடத்தில் நீதிமன்றம் வாக்குமூலம் பெறுவோம். அதேபோல் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கும் நோட்டீஸ் அனுப்பி விசாரணை நடத்துவோம் என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார். அதனால் இந்த ajithkumar மரண வழக்கில் அடுத்தடுத்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் பல பரபரப்பான சம்பவங்கள் நடைபெறப்போவது உறுதியாகியுள்ளது.
மகளை மேடைக்கு அழைத்து விமர்சனத்தில் சிக்கிக்கொண்ட டாக்டர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தனது மகன் அன்புமணியின் செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருவதோடு அன்புமணியின் மனைவியான சௌமியாவையும் விமர்சித்தார். நம் குடும்பத்து பெண்களுக்கு அரசியல் செட்டாகாது என்று அவரிடத்தில் நான் கூறினேன். ஆனால் என் சொல்லை அவர் கேட்கவில்லை என்று மருமகள் சௌமியாவை விமர்சித்திருந்தார். ஆனால் அப்படி சொன்ன டாக்டர் ராமதாஸ் இன்று திண்டிவனத்தில் பாமகவின் செயற்குழு கூட்டத்தை நடத்தியவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தனது மூத்த மகள் காந்திமதியை மேடையில் அழைத்து அமர வைத்திருக்கிறார். குறிப்பாக பாமகவின் முக்கிய பொறுப்பிலிருந்து அன்புமணியை நீக்கியுள்ள ராமதாஸ் அந்த இடத்துக்கு தனது மகள் காந்திமதியை கொண்டு வந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஏற்கனவே பேரன் முகுந்தனுக்கு கட்சியில் இளைஞரணி தலைவர் பதவியை ராமதாஸ் கொடுத்த போதுதான் அவருக்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். இதை வைத்து பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கும் இந்த மோதலுக்கு திமுகவோ அல்லது வேறு எந்த அரசியல் கட்சிகளோ காரணமல்ல. இது முழுக்க முழுக்க குடும்ப சண்டை என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு நம் குடும்ப பெண்களுக்கு அரசியல் செட்டாகாது என்று சௌமியாவை பார்த்து சொன்ன டாக்டர் ராமதாஸ் இப்போது தனது மகள் காந்திமதியை மட்டும் மேடையில் ஏற்றியது ஏன் என்கிற விவாதங்களும் தற்போது எழுந்திருக்கிறது.